Tamil சினிமால அசைக்க முடியாத இரண்டு தூண்கள்ல ஒரு தூணான அஜித் குமாருக்கு இப்போ உடல் நல சரியில்லை அப்படின்ற ஒரு காரணம் தான் இன்டர்நெட் முழுக்க ரொம்பவே வைரலா பேசப்பட்டுட்டு வருது. நேற்றைய தினம் நம்மளுடைய ஏகே சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில திடீர்னு அனுமதிக்கப்பட்ட நிலையில வழக்கமான பரிசோதனைக்காக தான் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற செய்திகள் வெளிவந்துச்சு. நேரம் போக போக இந்த விஷயம் பூதாகரமாகி நடிகர் அஜித் குமாருக்கு மூளையில அறுவை சிகிச்சை அப்படின்ற ஒரு விஷயம் தீயா பரவ ஆரம்பிச்சிருக்கு. 4 மணி நேரம் நடந்த இந்த அறுவை சிகிச்சையில நடிகர் அஜித் குமாருடைய மூளையில இருந்த கட்டி ஒன்று அகற்றப்பட்டதாகவும், இந்த அறுவை சிகிச்சையை மேற்கொள்றதுக்காக மதுரை மற்றும் கேரளால இருந்து அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள் வந்து இந்த அறுவை சிகிச்சையை முடிச்சு வச்சதாகவும் சொல்றாங்க. இது ஒரு தனியார் தொலைக்காட்சியில இருந்து வெளியிடப்பட்ட செய்தியை தவிர்த்து இது சம்பந்தமான அபிஷியலான எந்த ஒரு நியூஸும் அஜித்குமார் சைட்ல இருந்து வெளியிடப்படல. இது மட்டும் இல்லாம ஒரு சில தரப்பு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் அஜித்குமாருக்கு மூளையில அறுவை சிகிச்சை அப்படின்னு வெளியான செய்தி முழுக்க முழுக்க பொய்யான செய்தி அப்படின்ற மாதிரியும், இது சம்பந்தமா மற்ற சில செய்தி தொலைக்காட்சிகள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் அஜித்குமார் முதுகு தண்டுவோட பிரச்சனை காரணமான வழக்கமான பரிசோதனைக்காக தான் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்று மாலைக்குள்ள நடிகர் அஜித்குமார் என்ன காரணத்தினால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு அப்படின்ற மாதிரியும், அவருக்கு இப்போ எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான டீட்டெயிலும் அபிஷியலா வெளிவரும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. ஸோ காத்திருந்து பார்ப்போம், நல்லதே நினைப்போம். தயவு செய்து ரூமர்ஸை மட்டும், அதாவது பொய்யான செய்திகளை மட்டும் யாரும் பரப்பாதீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.